ஏது? உன்னை எண்ணாத நாள் ஏது? பூங்குயிலே பைந்தமிழே என்னுயிரே நீதான், உன்னை காணாமல் நான் ஏது? உன்னை எண்ணாத நாள் ஏது? பைந்தமிழே உன்னை எண்ணாத நாள் ஏது? உன்னை காணாமல் நான் ஏது? ஹாய், வணக்கம். இனிய இரவு வணக்கம். ஒரு இரண்டு நபர்கள் வந்திருக்கிறீர்கள். Who is it? கதை போமா? யாருமே இல்லை இப்போ, பெயரும் இல்லை, யாரும் இல்லை. செல்போனில் பார்த்தேன் பேரு மச்சான், அந்த திருச்சி மவ சத்தியா யாரு மச்சான்? சொல்லு மச்சான். Welcome, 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 welcome. உன்னை காணாமல் நான் ஏது? உன்னை எண்ணாத நாள் ஏது? பூங்குயிலே பைந்தமிழே என்னுயிரே நீதான், உன்னை காணாமல். Welcome, welcome bro. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் தங்கச்சி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நானும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Okay bro, thank you so much bro. நன்றி நன்றி. இனிய இரவு வணக்கம், இனிய இரவு வணக்கம். நன்றி ப்ரோ, நன்றி நன்றி நன்றி. இனிய இரவு வணக்கம் bro, thank you so much. யார் அவங்க? உங்கள் சிஸ்டரா? ஓகே ஓகே, மெசேஜ் போட்டிருந்தாங்க, பார்த்தேன். Okay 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 okay, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். ஆமாங்க, யூடியூப்பில். ஓகே ஓகே, யூடியூப்பில் பழக்கத்தில். So yes, okay bro, okay okay, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். ம் ஓகே. ஏன் நீங்கள் லைவ் இப்போ போடுறதே இல்லை? ஆ ஆ.
ஓகே, நன்றி ப்ரோ, நன்றி. Thank you so much. ஆமாங்க, எனக்கு இந்த மாதிரி 3 தங்கச்சி இருக்காங்க. ஓ! சூப்பர் சூப்பர் சூப்பர். பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம் ப்ரோ, ரொம்ப சந்தோஷம். நீ இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன், இட்லி வித் சாம்பார். கேடி பையன் welcome welcome. நிஜத்துல எனக்கு தங்கச்சி இல்லை. அப்படியா? ஓ, ஐயோ, ரொம்ப கஷ்டம். அப்போ நீங்க ஒரே சன். ஆமா ஆமா, நீங்க சொன்னீங்கல்ல பசங்க கூட பிவிபியில் படிச்சாங்கன்ட்டு. Okay okay. இருந்திருந்தால் கூட இவர்கள் போல் பாசம் இருக்குமான்னு சந்தேகம். கண்டிப்பா உண்மைதான் உண்மைதான். Correct bro, correct correct correct. ரொம்ப சந்தோஷம். அந்த முகம் தெரியாத இடத்துல வந்து நமக்கு ஒரு நட்பு கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான் இல்லையா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு. இட்லி சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? இட்லி வித் சாம்பார் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சாச்சு ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? அவர் மதுரை. யாரு மதுரை? ஓ, சரி, ஓகே ஓகே ஓகே. ம். இரண்டு சேனல்ல இருந்து கமெண்ட் வந்திருக்குமே, பார்த்தீங்களா? பார்த்தேன். ரெண்டு சேனல்லையும் பார்த்தேன். நானும் சப்போர்ட் பண்ணிட்டேன் ப்ரோ. நானும் சப்போர்ட் பண்ணிட்டேன். என்னடா இது இது பிளிங்க் ஆகுது ஸ்க்ரீனு. ம். ஆ, அன்னமயில். ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். பண்ணிட்டேன், நானும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் ப்ரோ. ஏன் இது இப்படி ஆகுதுன்னு தெரியலையே, என்னடா இது? நானும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். இரண்டுமே அவர் தான். ரெண்டு சேனல் வச்சிருக்காங்களா? Okay okay okay. சரி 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 சரி. ம் ம் ம். ஐயோ, இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆயிடுச்சா? அய்யோ, என்னது இப்படி ஆகுது? ம் ம் ம். ஆனா ரொம்ப கஷ்டம் இல்ல இந்த மாதிரி மெனக்கட்டு லைவ் எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி மானிட்டேஷன் புதுசு புதுசாக ரூல்ஸ் வருது சிஸ்டர். ஆமாம் ப்ரோ, அதனால தான் எனக்கு இந்த யூடியூப் ரன் பண்ணவே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. பட் என்ன பண்ணுறது, ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்கிறனால ஏதோ ஏதோ ஒரு சாங்ஸ் போட்டுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. மற்றபடிலாம் எனக்கும் விருப்பமே கிடையாது. சரி, என்ன பண்ணுறது, ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கறனால அப்படி பண்ண வேண்டியது இருக்குது. ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். மானிட்டேஷன் ஆன் இப்போ தான் நிறைய ரூல்ஸ் போட்டதுனால மானிட்டேஷன் ஆயிருந்தா அது இல்லாமல் கேன்சல் ஆயிடுது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. எனக்கு இரண்டு சேனலையும் வாட்ச் அவர் வந்துருச்சு. ஓகே ஓகே, மானிட்டேஷன் ஆயிடுச்சா? ஆமாம், நீங்கள் அந்த எஜுகேஷன் லைவ் பற்றி போட்டுட்டு இருந்தீங்கல்ல. ஆமாம் ஆமாம். ம்.
Okay, okay. ம்ஹ்ஹ்ம். ஆனா ஏஐ யூஸ் பண்றதுனால அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் இதாயிடுச்சா? மானிடேஷன் கிடைக்கல. ஆனா பட் மறுபடியும் இப்ப அப்படிதானே போடுறீங்க அந்த சாங் எல்லாம். ஆனா ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு உண்மையாலுமே. அந்த ஒரு பேரு, அப்புறம் அந்த சாங்க்கு ரிலேட்டடா அந்த கப்புள்ஸ் எடுத்து போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அப்படிதான் பண்ணிட்டு இருப்பேன். எப்ப பார்த்தாலும் நம்ம மூஞ்சியே காமிச்சிட்டு இருந்தா போர் அடிச்சு போயிருங்கிறனால நான் அப்படிதான் பண்ணுவேன். அப்புறம் தான் சுஜி வந்து சொல்லிட்டே இருந்தா, இது பண்ணாதடி, நீ உன் மூஞ்சியே போடுறி, உன் மூஞ்சியே காட்டுடி காட்டுடி. நான் அதனால தான் நான் இப்படி காமிச்சிட்டு இருக்கேன். எனக்கு அந்த மாதிரி சுஜி மாதிரியான ஒரு ஆக்ஷன்ஸும் வராது. நான் சும்மா ஏதோ பண்ணிட்டு. ரொம்ப நன்றி. அது பழைய சப்ஸ்கிரைபரே கேட்டிருந்தாங்க, அவர்களுக்காக போடுறேன் சிஸ்டர். அப்படியா? எனக்கும், ஐயோ எனக்கும் அதுதான் ரொம்ப பிடிக்கும். நீங்க நான் உங்களோட சாங்ஸ் அப்படியே நான் எடுத்து போடுவேன். நான் பார்ப்பேன்ல உங்களுக்கு வந்து அந்த சேனல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு அப்புறம் நானும் அதே சாங்ஸ் எடுத்து சம்டைம்ஸ் போடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறையா அந்த ரேர் சாங்ஸ் எல்லாம் கூட நீங்கள் போடுவீங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கப்புள்ஸ்க்கு ரிலேட்டடாக அந்த அந்த பாடல் வரிகளுக்கு ரிலேட்டடாக அந்த கப்புள்ஸ் போடுவீங்க பாருங்க, ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருந்துச்சு. கேத்ரின்ஸ் டைரி என்னாச்சு? சேனலுக்கு புதுசு. என்னாச்சு சேனலுக்கு புதுசு? Welcome Catherine diary, welcome welcome welcome. ஒன்றை வரும். அதான் தான் நான் பார்த்தேனே, 740 சாங்ஸ் செம்ம சூப்பராக இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா நீங்கள் எல்லாம் இது பண்ணிட்டு கடைசியில் வந்து இதாக போட்டிங்களே, எல்லாம் ஜிகே ரிலேட்டடாக போட்டிங்கல்ல, அந்த ரூல்ஸ் எல்லாம் அப்படி கொண்டு வந்தனால. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் என்னோட சாங்ஸுக்கே அப்படி தான் எடுத்து எடுத்து போடுவேன். உங்களோட சாங்ஸ் அப்படியே எடுத்து போடுவேன். அந்த வரிகள் எல்லாமும் அழகாக இருக்கும். அதாவது பாட்டு பிடிச்சவங்களுக்கு வரிகள் எப்படி இருந்தாலும் அது வந்து நல்லா தான் இருக்கும். அத்தனையும் வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து வீடியோ அனிமேஷனோட போடுறேன். ஆமாம் ஆமாம், நான் பார்த்தேன் பார்த்தேன். ஓ, வீடியோ அனிமேஷன் யூடியூப் வந்து இது பண்ணுதா, அலோ பண்ணுதா? சரி சரி, ஓகே ஓகே. அப்போ அப்படியே போடுங்க ப்ரோ, என்ன பண்ணுறது, போடுங்க. சரியா, ரொம்ப சந்தோஷம். எனக்கு மானிட்டேஷனுக்கு அந்த மாதிரிலாம் விருப்பம் இல்லை ப்ரோ. நான் மற்றவங்க மாதிரிலாம் நம்மளெல்லாம் வந்து யூடியூப்ல சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுலாம் வந்து நடக்காத விஷயந்தான், நடக்கவே நடக்காது தான். அதனால ஏதோ ஆரம்பிச்சிட்டோம், சரி அப்படியே ரன் பண்ணிட்டு போவோம், அவ்வளோதான். வேற என்ன பண்ணுறது. இன்னொரு சேனல் என்ன உங்களுது? 2 சேனல் சொன்னீங்க. எனக்கு இந்த ஒரு சேனல் தான் தெரியும். இன்னொரு சேனல் எது? நீங்கள் அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்க்குறேன். இப்போ கூகுள் ஏஐ ஸ்டுடியோவில் நம்மளே கிரியேட் பண்ண அவங்க சப்போர்ட் பண்ண. ஓ அப்படியா, ஓகே ஓகே. 3 சேனலா? எப்படி ப்ரோ மெயின்டைன் பண்ணுறீங்க? ஐயோ எனக்கு இந்த ஒரு சேனலே என்னால் முடிய மாட்டேங்குது. சுஜி தான் சொன்னா, இன்னொரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணலாம், ஒரு மீம்ஸ் சேனல். ஓ அப்படியா, சரி சரி. அந்த சேனலும் சொல்லுங்க, அதுவும் ரன் ஆயிட்டு இருக்கா. ஒன்று ஆன்மீக சேனல். ஓ சூப்பர் சூப்பர், பரவாயில்ல பரவாயில்ல. அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். அப்புறம் நாங்களாம் என்னத்துக்கு இருக்கோம், பண்ணுறோம் பண்ணுறோம். ம். ஓ அப்படியா, வில்லேஜ். ஓ சரி சரி சரி. ஓ அதுவா, ம். சரி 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 சரி. இந்த நேமெல்லாம் மாற்றலாமா நம்ம? அப்படி சேனல் நேம் மாற்றலாமா என்னன்னு தெரியல. ம் சரி சரி சரி. பட் எனக்கு தெரியல, நான் வந்து சேனல்லாம் சேஞ்ச் பண்ணல. ஓ மீம் சேனல் 3 தங்கச்சிங்களுக்கு மட்டும் தெரியும். அப்படியா, ஓகே ஓகே. மற்றபடி நான் தெரியாது. உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ, பண்ணுங்க பண்ணுங்க. நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறோம். ஏதோ ஒரு சப்ஸ்கிரைப் தான், சப்ஸ்கிரைபராவது யூஸ் ஆகும்ல அட்லீஸ்ட்டு. எதுக்கு அது போய் நான் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் இது பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அதில் மென்ஷன் பண்ணுங்க, ஜிகே அப்படின்னு போட்டுருங்க. அது ஆரம்பித்து 50 நாள் தான் ஆகிறது. பரவாயில்ல பரவாயில்ல, சந்தோஷம். பரவாயில்ல, 50 நாள் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கா ப்ரோ அதில்? முதல் மானிட்டேஷன் எலிஜிபிள் ஆகியுள்ளது, ஆனால் நான் அப்ளை செய்யலை. ஓ அப்படியா? இதில் எப்படி நம்ம லேப்டாப்பில் தான் எல்லாம் பண்ணணும் போல இருக்கு இல்லையா, மானிட்டேஷன் பண்ணுறது. பட்டு நான் இது எனக்கு இதை பற்றி ஐடியாவே இல்லை. சுஜிக்கு நான் பண்ணி கொடுத்தேன், லேப்டாப்பில் தான் பண்ணி கொடுத்தேன் அவளுக்கு. 7 லட்சம் 70 லட்சம் வியூஸ் வந்து விட்டது ஷார்ட்ஸ். ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல. ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. Super super super. நானும் சுஜியும் சொன்னா ஒரு ஸ்டோரி மாதிரி ஒரு சேனல் ஓப்பன் பண்ணலாண்டி, அதில் அந்த ஒரு ஷார்ட்ஸில் வர கதை மாதிரி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னா. எங்கே ஆனால் இதுக்கு நம்ம சாங்ஸ் வீடியோஸ் போட்டால் காப்பிரைட் வருமா? நாங்கள் ஒரு சேனல் வச்சு இன்னும் பண்ணலை. ஐயோ, சேனல் பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் கண்டிப்பாக கேத்ரின்ஸ் டைரி சப்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் கமெண்ட், நீங்கள் வீடியோஸில் வந்து கமெண்ட் பண்ணி வைங்க. ஓகே, நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். சரியா? 30 லட்சம் வியூஸ் வந்தால் ஃபுல் மானிட்டேஷன் வந்துடும். ஓ அப்படியா bro, okay okay, super super. 10 million ஆனால் வர வேண்டும். அடேங்கப்பா, 10 மில்லியன் வந்து. ஆஹா. நான் அதுதான் இது அந்த சுஜி சொன்னா கதை சொல்கிற மாதிரி ஒரு 5 அது ஒரு நிமிஷம், அதாவது 60 செகண்ட் ஒரு ஷார்ட் ஸ்டோரி மாதிரி சொல்லுடி 50 டேஸில். சூப்பர் ப்ரோ, பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். நல்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தான், ரொம்ப சந்தோஷம். Super super.
ம்ஹ்ம். 50 டேஸ்ல சூப்பர். எனக்கு இதில் கமெண்ட் பண்ணி வைங்க. நான் வந்து பார்க்குறேன். சரியா? நான் வந்து பார்க்குறேன். அந்த மீம்ஸ் இதெல்லாம் வந்து பார்க்குறேன். ஆன்மீகமும் பரவால்ல. அதையும் சொல்லுங்க. நான் பார்க்குறேன். கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறேன். அந்த சேனல் பழசு. ஆனா இந்த மீம்ஸ் போட ஆரம்பித்தது 50 நாட்கள் ஆகிவிட்டது. எப்படி ப்ரோ எப்படி ப்ரோ 2, 3 சேனலுக்கு உங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது? என்னால டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஒரு சேனலுக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா சுஜி தான் சொல்லிட்டு இருந்தா, ஒரு சேனல் ஸ்டோரி மாரி ஆரம்பிக்கணும். அது எனக்கு ரொம்ப அவளுக்கு ரொம்ப நாள் ஆசை அது மாரி பண்ணணும்னு. அந்த சேனல் சப்போர்ட் ஐடியா வைத்து இருந்த சப்போர்ட் ஐடியா. ஓ! அப்படியா? சப்போர்ட் ஐடியா வச்சிருந்தீங்களா? பட் பரவால்ல, பரவால்ல. ஆனா இதுல வியூஸ் எல்லாம் போயிட்டுருக்குல்ல நல்லா. அப்புறம் என்ன உங்களுக்கு? சிஸ்டர் நான் அதிக பதிவு போட மாட்டேன். மீம்ஸ் சேனல் பதிவு போட்டு 2 நாட்கள் ஆகிறது. தினமும் ஒரு பதிவு தான். ஓ! Okay, okay. ஓ! அப்படியா? தினமும் ஒரு பதிவு தான் போடுவீங்களா? சரி, சரி, சரி. இந்த 5 நாட்கள் 10 நாட்கள் எந்த பதிவும் அப்ப இல்ல கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிற மாரி இல்லையா? இல்ல, இல்ல ப்ரோ. அப்புறம் 50 நாட்கள்ல என்னுடைய வில்லேஜ் மேல தான் ஒரு ஒரு வில்லேஜ் மேல கூட ஒரு பதிவு தான் போடுவேன். ஓ! அப்படியா? சரி, சரி, சரி. பரவால்ல, பரவால்ல. ஆக்டிவ் இதுதான். Okay, okay. இந்த சேனல் தான் ஆக்டிவா இருக்கிறது. ம்ஹ்ஹ்ம். Okay, okay. பரவால்ல, பரவால்ல. Super, super. உங்களுக்கு லைவ்ல லைவ் போட்டீங்கல்ல ப்ரோ. நம்ம அதிகமா போட்டா குவாலிட்டி குறையும். ஓ! அப்படியா? ஆஹஹ. ஓ! அந்த கேமரா குவாலிட்டி குறையும்னு சொல்றீங்களா? குவாலிட்டியா இருக்கிறத குறைவா போடுவேன். Okay, okay, okay. ம்ஹ்ஹ்ம். சரி, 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 சரி. ம்ஹ்ஹ்ம். Okay, okay. பரவால்ல. ரொம்ப சந்தோஷம். பரவால்ல ப்ரோ. ரொம்ப திருப்தி. இல்ல அப்படி அப்படி சொல்லல இல்ல சிஸ்டர். ஓ! குவாலிட்டிங்கிறது வந்து நான் அந்த கேமரா குவாலிட்டி இல்லையா? நான் நம்ம கேமரா குவாலிட்டின்னு நெனச்சேன். ஏன்னா ஒரே மொபைல்ல வந்து 2, 3 ஐடி கிரியேட் பண்ணி the best போடும்போது குறைவா தான் செலெக்ஷன் கிடைக்கும். ஓஹோ! Okay, okay, okay. Aha! The best போடும்போது குறைவா தான் செலக்ஷன்ஸ் கிடைக்கும். Okay, okay, okay. ம்ஹ்ஹ்ம். சரி, சரி ப்ரோ. ஓகே. ஒரு பாடல் தேர்வு, இமேஜ் உருவாக்கு இதெல்லாம் ஒரு ஷார்ட்ஸுக்கு எனக்கு 2 மணி நேரம் ஆகுதா? ஆமாமா ஆகும். ஏன்னா நானே நான் 2, 3 சாங்குக்கு வந்து எடுத்துட்டு இருந்தேன். அந்த 2, 3 சாங்குக்கு எடுக்கும்போது எனக்கு அப்படிதான். ஒரு மீம்ஸ் ரெடி செய்ய 3 மணி நேரம் யோசிக்கிறேன். அதை உருவாக்க 1 மணி நேரம் வேலை செய்றேன். உண்மதான். ஏன்னா நான் சும்மா ஒரு பாட்டுக்கு இந்த இந்த எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இதை செய்வேன். ஆ கரெக்ட்டு. நான் நார்மலா ஒரு ஷார்ட்ஸுக்கு வரிகள் எடுக்கிறதுக்கே வந்து காப்பி பண்ணி, பேஸ்ட் பண்ணி இது பண்ணும்போது குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஆயிடுது. இன்னொன்று ஏதோ ஒரு வரிகளுக்கு ஏற்ற இமேஜஸ் எடுத்து போடும்போது அது இந்த இமேஜஸ் எல்லாம் எடுத்து இன்ஷாட்டில் வந்து நான் இன்ஷாட் தான் யூஸ் பண்ணுறேன். மற்றபடி வேறு ஆப்லாம் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. எனக்கு அதை பற்றி தெரியும் தெரியாது. இன்னொன்று அதை கற்றுக்கிறதுக்கும் டைம் இல்லை. ஸோ அதில் வந்து அதில் இருக்கிற வரிகளுக்கு ஏற்ற மாதிரி பிக்சரெல்லாம் எடுத்து அதை மெர்ஜ் பண்ணி போடுறதுக்கே எனக்கு குறைஞ்சது ஒரு 3/4 மணி நேரம் ஆயிரும். அப்போ உங்களுக்கு ஆகும், கண்டிப்பாக ஆயிரும் ஆயிரும். ஆமாம் ஆமாம், உங்களுக்கு கண்டிப்பாக ஆகும். ஸோ அச்சோ என்ன பண்ண. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கு நம்ம டீமில் யாராவது ஒரு ஏர்னிங்ஸ் எடுத்துட்டாங்கன்னா ஒரு திருப்தியாக இருக்கும்ல ப்ரோ. நான் அப்படி தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். S NSK Sathya Nataraj, welcome welcome welcome. வணக்கம், ஹாய், வணக்கம், இனிய இரவு வணக்கம். ஸோ நான் தான் நினச்சிட்டு இருக்கேன், யாராவது நம்ம டீமில் யாராவது ஒருத்தருக்காவது ஒரு இன்கம் வந்துச்சுன்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல. காது கொடுத்து கேட்கறதுக்கு. நான் இன்ஷாட் அடாப் இன்னும் 2 கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறேன். சரி சரி, okay okay okay. InShot and Adobe, okay sir, okay bro. ம் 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 ம். ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். இன்கம் இதில் வராது. பெரிய வீடியோ யார் சக்ஸஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். ஆமாம் ப்ரோ, அதுதான் நானும் சொல்கிறேன். ஆனால் சுஜி தான் கேட்கவே மாட்டேங்கிறா. வீடியோ போடு வீடியோ போடு வீடியோ போடு, எதையோ ஒன்று பண்ணுவோம், நாம சும்மா ஏதாவது ஒன்று செய்யலாம் செய்யலான்னு. பெரிய வீடியோ யார் சக்ஸஸ் பண்ணுறாங்களோ. ஆமாம் ப்ரோ, கரெக்டு தான். யார் பெரிய வீடியோஸ்? எனக்கு மெம்பர்ஷிப் போடுவதில் விருப்பமில்லை. ஆனால் நான் அதனால் தான் மீம்ஸ் சேனல் மெம்பர்ஷிப் எலிஜிபிள் ஆகிவிட்டது. நான் அதை செய்யவில்லை. ஓ அப்படியா? மெம்பர்ஷிப்பில் வந்து என்ன ப்ரோ பண்ணுறாங்க? அந்த லேடிஸ் மெம்பர்ஷிப்லாம் சும்மா அது வந்து இது அதெல்லாம் அவங்க ஃபேமிலி இல்லாதவங்க தான் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க போல இருக்கு. அது எனக்கு இல்லைன்னா ஃபேமிலி சப்போர்ட்டோடு அப்படி இருப்பாங்களோ என்னவோ எனக்கும் தெரியல. மெம்பர்ஷிப்பில் என்னென்னா பைசா ஆண்கள்கிட்டேருந்து பெண்கள் பைசா வசூல் பண்ணுறதுல தான் குறியாக இருக்காங்க இல்லையா? அப்போ ஆண்கள் வந்து ஏமாற்றப்படுவாங்க. ஆமாம், அதை பற்றி நாம் இங்கே பேச வேண்டாம். Correct correct, okay okay bro, okay okay. ஆமாம், அந்த மாதிரி தான். ஓகே ப்ரோ, கரெக்டு தான் கரெக்டு தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இனிமேல் தானா?
இதில் ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம் சிஸ்டர். Bye, good night. வணக்கம் ப்ரோ. கண்டிப்பாக வாங்க வாங்க. சாப்பிட வேண்டும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகே ப்ரோ. இனிய வணக்கம். நன்றி நன்றி நன்றி. போயிட்டு வாங்க. Okay, thank you bro, thank you so much. Bye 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 bye. பூங்குயிலே பைந்தமிழே என்னுயிரே நீதான், உன்னை காணாமல் நான் ஏது, உன்னை எண்ணாத நாள் ஏது. நீதானே கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே, நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே. பார்வை உன்னை அழைகிறதே, உள்ளம் உன்னை அழைக்கிறதே, அந்த நேரம் வரும்போதும் என்னை வதைக்கிறதே. கனவெல்லாம் நீதானே, உயிர் விழியே உனக்கே உயிரானேன், நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே. சாரல் மழை துளியில் உன் ரகசியத்தை வெளிப்பார்த்தேன், நானும் நான் அறிந்தேன். கொஞ்சம் பனி பூவாய் நீ குறுக என்னை அறியாமல் மனம் பறித்தாய், உன்னை மறவேனடி. நிஜம் புரியாத நிலையடைந்தேன், எதுவரை சொல்லடி. காலந்தோறும் நெஞ்சில் வாழும் உந்தன் காதல் ஞாபகங்கள் தினம் தினம். கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானேன், நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே. அப்போ அது அப்போ சின்னஞ்சிறுசுக்கு மனசுக்குள் சிலு சிலுன்னு பட்டு பூக்கள் பூக்க. சின்னஞ்சிறுசுக்கு மனசுக்குள் சிலு சிலுன்னு சின்ன பூக்கள் பூக்க. நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே. Yes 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 yes. S S S S S S S. Anarkali.